முடிச்சு விட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. இப்ப சந்தோஷமா உங்க எல்லாருக்கும்? இப்ப சந்தோஷமா? எங்க அக்காவை இப்படிதானே பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க. பாருங்க, எங்க அக்கா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. என்னங்க தப்பு பண்ணாங்க பாரு, என்ன தப்பு பண்ணாங்க? உங்களுக்காண்டி உழைச்சு உழைச்சி கண்டென்ட் கொடுத்தாங்க. எப்படி உங்களுக்காண்டி உழைச்சு உழைச்சி டெய்லி ஒவ்வொரு கண்டென்ட்டா கலர் கலரா தேடி தேடி கொடுத்தாங்க. டெய்லி ஒவ்வொருத்தரை ட்ரிகர் பண்ணுவாங்க, டெய்லி ஒவ்வொருத்தரை பத்தி கேவலமா பேசுவாங்க, டெய்லி ஒவ்வொருத்தருக்கு பட்ட பேர் வைப்பாங்க, டெய்லி ஒவ்வொருத்தரை பத்தி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. இது மட்டும் தானே பண்ணாங்க எங்க அக்கா? வேற ஏதாவது பண்ணாங்களா என்ன? இதை தான் பண்ணாங்க. இதுக்கு போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க. இதெல்லாம் அவங்களுக்காண்டியா பண்ணாங்க? இல்ல, இதெல்லாம் உங்களுக்காண்டி பண்ணாங்க, கண்டென்ட்டுக்காண்டி பண்ணாங்க. அவங்கள போய் இப்படி அடிச்சிட்டீங்களேங்க, எனக்கே வருத்தமா இருக்கு போங்க. ஆனா ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, இன்னைக்கு நைட்டு எங்க அண்ணன் தண்ணி பழம் ரிவெஞ்ச் எடுப்பார். தண்ணி பழம் கேமரா முன்னாடி போய் நின்று நடிப்பு அரக்கன் பேசுறேன், VJS பண்ணது தப்பு, இந்த வீட்டுல அதிகமா மெச்சூரிட்டியா இருக்கிறது பார்வர்கள் தான், விஜேஎஸ்க்கு மெச்சூரிட்டியே இல்லைன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி அவர் சொல்லலைன்னா பார்ப்பாங்க, கண்டிப்பா சொல்லுவார். ஏன்னா பார்வோர்கள் அழுதா தண்ணி பழத்தால ஏத்துக்க முடியாத நண்பர்களே. இன்னைக்கு நைட்டு சம்பவம் இருக்குது. அப்படியே அப்படியே நண்பர்களே ஒரு சின்ன உதவி, மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. அந்த ப்ரோமோல வீட்டுக்குள்ள சேதனை ஒரு டாஸ்க் கொடுக்குறாப்ல. என்ன டாஸ்க்? இவங்க இவங்களை பார்த்தா எனக்கு ரியல் மாதிரியே தெரியல, ஒரு மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவீங்களோ அவங்களுக்கு இந்த ஆக்ஷன் கட் அப்படிங்கிறத காமிக்க சொல்றாங்க. ஓகேவா? அந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்களா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த காமிக்க சொல்றாங்க. வீட்டுல இருக்க முக்காவாசி பேர் பார்க்கு தான் போய் காமிக்கிறாங்க. இந்த இடத்துல எங்க அக்கா கெத்தோ பாத்தீங்களா பாத்தீங்களா இல்லையா? அந்த ப்ரொமோலே பார்த்தா தெரியும். எல்லாரும் எங்க அக்கா கொடுக்கும் போது எங்க அக்கா அப்படி உட்காந்து ராஜா பகவத் மாதிரி உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. பக்கத்துல நம்ம சிங்கியரசன்ட்ட சொல்லி ஏய் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் எங்க அக்காக்கான கெத்து. உங்களுக்கு புரியாது ப்ரோ, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. அது எங்க அக்காக்கான தனி கெத்து. எங்க அக்கால உட்காந்து அப்படி கெத்தா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வியானா அவர்கள் கொடுக்குறாங்க, ரெண்டாவது நம்ம பிரவீன் ராஜ் அவர்கள் கொடுக்குறாங்க. பிரவீன் ராஜ் கொடுக்கும்போது ஒரு பாயிண்ட் சொல்றாரு, யாராச்சும் ஒரு பாயிண்ட் எடுத்து ஏதாச்சும் பேசினா அந்த பாயிண்ட் அவங்க பாயிண்ட் எடுத்துட்டு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, எப்பவுமே யார் சண்டைக்குலாச்சும் வந்துகிட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. இது கரெக்டா தப்பான்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். என்ன ப்ரோ சொல்றேன்னா, எஸ், எங்க அக்காவோட முழு நேர வேலையே அதுதான். வீட்டுக்குள்ள யாராவது ஒருத்தர் சண்டை போட்டுட்டு அங்க போய் இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க காய்ஸ். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்த்துட்டு, ஆ ஏய் இல்லடா குமார்தீன், அது நீ சொல்றது கரெக்டு, சபரி நிறைய தப்பு பண்ணியிருக்கான், இருந்தாலும் இப்படி பண்ணிடக்கூடாது பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இங்க சொல்றது. அப்புறம் அங்க போயிட்டு இல்லடா சபரி நீ பண்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா கமாருதீன் வந்து ஒரு மாதிரி பண்றான் பார்த்துக்கோ, பரவாயில்ல விடுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கிண்டி விட்டுட்டு ஒரு நல்ல பேர் எடுத்துட்டு ஒரு ஒரு ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுக்க தான் எங்க அக்கா ட்ரை பண்ணுவாங்க. அதை பிரவீன் ராஜ் அவர்கள் இப்போ இந்த இடத்துல உடச்சிட்டாங்களா. இப்போ எங்க அக்காவோட மைண்ட்ல எப்படி இருக்கும்னா, பிரவீன் ராஜ் ஒரு டாக்ஸிக். எப்படி பிரவீன் ராஜ் ஒரு டாக்ஸிக், அவன் ஒரு நடிக்கிறான், அவன் வந்து பார்வை அவர்களை டார்கெட் பண்ற மாதிரி நம்ம பார்வை அக்கா இப்போ அவங்க மைண்டுக்குள்ளே அவங்களே போட்டுக்கிட்டு அவங்க ஒரு டுலு லைஃப்ல உட்காந்து பக்கத்துல இருக்க நம்ம சிங்கி அரசன்ட்ட சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை தான் அந்த ப்ரொமோல கூட பண்றாங்க. அடுத்த நம்ம கனி அவர்கள், கனி வந்து நேத்து நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துட்டு வராங்க. நேத்து நந்தினி அவர்கள் இந்த வீட்டுல ஒரு மாதிரி கத்திட்டு இருந்திருப்பாங்க, எல்லாரும் பிடிச்சி திட்டி கட்டி கத்திட்டு இருந்திருப்பாங்க. அந்த இடத்துல வாண்டடா பார்வர்கள் உள்ள போய் நின்று சீன் கிரியேட் பண்ணி அவங்கள கூட கொஞ்சம் ஏத்தி விட ட்ரை பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல துஷார் போய் தடுக்க ட்ரை பண்ணுவாப்ல, இல்லக்கா விடுங்கக்கா ப்ளீஸ்க்கா அவங்கள தனியா விடுங்கன்னு சொல்லி சொல்லும் போது பாரு அந்த இடத்துல ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாங்க. ஏ தூரப்போ, நீ யாரு நீ யாரு வெளியே போ, ஏய் தள்ளி போ அப்படின்னு மாதிரி ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாங்கல்ல, அதை தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்றாங்க. வாண்டடா நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
உண்மையா இருந்த மாதிரி இல்ல, கண்டென்ட்டுக்காண்டி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இதை போட்டிருக்காங்க. அடுத்த கெமி பயங்கரமான ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா, நான் திரும்பியே சொல்றேன், கெமியா எனக்கு ஒரு விஷயத்துல சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எது நம்ம தண்ணி பழத்தை பார்த்து வைத்த பாக்குறியா வைத்த பாக்குறியான்னு கேட்ட விஷயத்த நான் சத்தியமா என்னால் ஏத்துக்க முடியாது. பட் இருந்தாலும் கெமி வைக்கிற ஒரு சில பாயிண்டும் கரெக்ட் தான். இப்போ கெமி சொல்றதுன்னா, பாருக்கு வந்து நான் பண்ணது ஹர்ட் ஆயிருந்திருக்கலாம், பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு அந்த இடத்துல பயங்கரமா பேசுறாங்க. ஆனா அவங்களே திருப்பி என்ன ட்ரிகர் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க, வாண்டடா என்ன ட்ரிகர் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது இடையில கூட கவனிச்சிருப்பீங்க, அந்த கிச்சன்ல சைட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வாண்டடா அந்த கையை சும்மா சும்மா தூக்கி அங்க போற எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு இங்க பார்த்தா கையை இது பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டு சாப்பாடு போடுறாங்க, சீ வெக்கமா இல்லையா, சீ பார்த்தா என் கையை இது பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டு எனக்கு சாப்பாடு போடுறாங்க, சீ வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு ஒரு ஒரு வாட்டர் ரெக்கார்டு மாதிரி ஒரு அரை மணி நேரமா உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தை தான் அந்த இடத்துல கெமி அவர்கள் மென்ஷன் பண்றாங்க, வாண்டடா ட்ரிகர் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்க நல்லவங்க மாதிரி பேசிட்டாங்கன்னா அவங்க நல்லவங்களா தான் இருக்கணும். பட் என்ன ட்ரிகர் பண்ணி அதில் ஒரு கண்டென்ட் எடுக்க ட்ரை பண்றாங்கன்னா அவங்க அப்போ அவங்க என்ன பண்றாங்க, ஸோ அவங்களுமே அந்த இடத்துல நடிக்க தான் செய்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந் அப்போ சொல்லும் போது அங்கே சிரிப்பு தான். இப்போ அந்த அந்த விஷயங்களை அங்கே பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எங்க அக்கா நல்லா மாசி, நல்லா வெளியவே அவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு மாதிரி எங்க அக்கா உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எங்க அக்காவோட கெத்து அதுதான் நண்பர்களே. எங்க அக்கா உட்காந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. இதுல சேதனை டென்ஷன் ஆயிட்டாப்ல, இந்த பொண்ணு என்னமா என்ன சொன்னாலும் சிரிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சேதனை சிம்பிளா முடிச்சிட்டாங்க. நீங்க உங்க மேல வைக்கிற அந்த நடிப்பு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க கூலா எடுத்துக்கலாம், கூலா எடுத்து சிரிக்க வேணா செய்யலாம். ஆனா இந்த விஷயங்கள் எப்படி வெளியே ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாங்க சொல்றோம், சோ புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு வந்து பிளிங்க் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆகா, அப்ப நம்ம வெளியே வந்து விஷப்பாட்டல் மாதிரி தெரியுறோமா, விஷப்பாம்பு மாதிரி தெரியுறோமா, அப்ப நம்ம தான் அந்த வீட்டோட ராட்சசியா அப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாம யோசிச்சுட்டாங்க. பட் இதெல்லாம் நான் சொல்ல நண்பர்களே, சத்தியமா நான் சொல்ல, நான் இப்போ வரைக்கும் எங்க அக்காவை பாரு அக்கான்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். பட் வெளியே நிறைய ஹேஷ்டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அதை தான் சொல்றேன். ஓகேவா? ஏன்னா நிறைய வர ஆரம்பிச்சு விஷ பாட்டில் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர்களை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்க்கலவி அப்படிங்கிற பட்டத்தை நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது அந்த கேங்குக்கு, அக்காவுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் நம்ம கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூணு பேர் கொண்ட கேங்குக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு இன்னும் அவங்க குவாலிஃபை ஆகல, இன்னும் கொஞ்ச நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். குவாலிஃபை ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பா கொடுத்துடலாம். இல்ல ஒருவேளை இப்பவே குவாலிஃபை ஆயிட்டாங்க நீங்க நினைச்சீங்கன்னா பட்டத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. ஸோ அதை தான் சேதனை சொல்றாங்க. சொன்னோடனே நம்ம அக்கா சைட்ல போயிட்டு அழ ஆரம்பிச்சாச்சு, அப்படின்னு அக்கா அழுதுட்டு இருக்காங்க. பயங்கரமான அழுகையா இருக்குது. இதுல பக்கத்துல இருக்கிறது நம்ம தண்ணி பழம் தான். எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் மற்ற ஆட்கள் மாதிரி விஜேஸை பத்தி எதுவும் சொல்லாம இருந்தா சரி. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள யாராச்சும் ஒருத்தர் பார்வை பத்தி ஏதாவது சொல்லிட்டாலோ இல்ல பாருக்கு ஆப்போசிட்ல சண்டை போட்டுட்டாலோ நம்ம தண்ணி பழம் சொல்ற முதல் டைலாக் என்னன்னா, அவங்களுக்கு மெச்சூரிட்டி இல்ல, நீ மெச்சூரிட்டியில் அதிகமா இருக்க, நீ வந்து ரொம்ப தெளிவா பேசுற, நீ தான் ரொம்ப நாகரிகமா இருக்க, உன்னை தவிர இங்க யாருமே மெச்சூரிட்டி இல்ல, நீ தான் பாயிண்டா பேசுற, மத்த யாருக்குமே பாயிண்டா பேச தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சேம் அதே டைலாக் இன்னைக்கு விஜேஸை பார்த்து சொல்லிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம பார்வை சமாதானப்படுத்துறதுக்கு நீ நாகரிகமா தான் இருக்க, அவருக்கு தான் நாகரிகம் இல்ல, நீ பாயிண்டா தான் பேசுற, அவருக்கு பாயிண்டா பேச தெரியல, நீ ரொம்ப கரெக்டா இருக்க, அவர் கரெக்டா இல்லை, அவர் ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லாம இருந்தா சரி. பட் எனக்கு தெரிஞ்சு சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா சேதன் அந்த பாயிண்ட்டை முடிக்குமோ கடைசியில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, இது நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வீட்டுக்கு அவங்க பண்ற விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. நிறைய கெட்ட வார்த்தைகள், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது ப்ரோ. நிறைய கெட்ட வார்த்தைகள், நிறைய பேரை பத்தி பாம்பு, விஷப்பாம்பு, நாகப்பாம்புன்னு சொல்றாங்க, நாயின்னு சொல்றாங்க. இன்னைக்கு காலைல கமாருதீனை பார்த்து நாயின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் யார் ஃபேஸ் பண்ணி ஆகணும், அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் சேதனை இந்த விஷயத்தை சொல்லிட்டு போறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி தான். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த வீட்டில் உண்மையாவே ஒரு மெயின் கேரக்டர் கிடையாது, நம்மளும் இவங்கள மாதிரி தான் சுத்திட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக கேம் ஆடணும்னு சொல்லி கேம் ஆடினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு அவங்க தான் மெயின் கேரக்டர் நினச்சிட்டு பக்கத்தில் ரெண்டு சிங்கியை வச்சுக்கிட்டு அவங்க ஆப்போசிட்ல பேசுகிற எல்லாருமே டாக்ஸிக்கு, எல்லாருமே கெட்டவங்க, எல்லாருமே பிளாக் லிஸ்ட்னு சொல்லிட்டு சுத்துனாங்கன்னா அது கெத்து கிடையாது, அது மாசு கிடையாது, அது ரொம்ப தமாசா இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சைல்டிஷாக இருக்கு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் யாரா ஆப்போசிட்ல பேசிட்டா அவங்களுக்கு ஆப்போசிட்ல அவங்க பேச மாட்டாங்க ப்ரோ. நல்லா கவனிங்களேன், பாருக்கு ஆப்போசிட்ல யாராச்சும் பாருக்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசினா பாரு அவர்கள் அந்த இடத்துல அமைதியாக தான் இருப்பாங்க. ஒரு மாதிரி அமைதியா சரி போ சரி போ அப்படின்ற மாதிரி கடந்து போயிடுவாங்க. போயிட்டு அவங்கெல்லாம் தள்ளி போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் அவங்க கூட சிங்கி இருப்பாங்களா, ரெண்டு சிங்கி அரசன் நம்ம தண்ணி போனோம், அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு அவங்கள பத்தி தப்பா பேசுறது, அவன்லாம் வேஸ்ட்டு, அவன்லாம் என் பிளாக் லிஸ்ட்ல இருக்கான், அவன்லாம் வெளியே ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் என் கால் தூசி கிடையாது, இந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு தைரியம் இல்லை, அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறதுக்கு சுத்தமாக தைரியம் இல்லை. அவங்கள போக விட்டு முதுகு பின்னாடி தான் கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இதை ஒரு வார்னிங்கா எடுத்துட்டு அடுத்தடுத்த விஷயங்களை மூவ் பண்ணாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும். இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் மாசு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு சுத்துனாங்கன்னா வரப்போற நாட்கள்ல இன்னும் பேர் டேமேஜ் ஆகும். ஏன்னா பார்வர்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லா நல்ல பேரே கிடைக்கல. நல்ல பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா ஆடே ஆகல. தண்ணி பழம் கூட நிறைய நல்ல பேர் எடுத்துட்டாப்ல. ஏன்னா தண்ணி பழம் பாரு இல்லைன்னா பயங்கர ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. ஸோ தண்ணி பழம் கூட நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காப்ல. ஆனா பாருக்கு நல்ல பேர் அப்படிங்கிறது சுத்தமா இல்லை. ஸோ அதை அவங்க மாத்திக்கணும். கேமை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். யாரையுமே பர்சனலாக மண்டையில் எடுத்துட்டு ஒரு மாதிரி மண்டைக்குள்ளே வச்சுக்கிட்டு கடல் கண்ணி, பேஸ்கெட் பால் வச்சு பேஸ்கெட் பால் பிளேயர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை பற்றி பர்சனல் லைஃப் எடுத்து கிண்டல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. ஸோ மாற்றிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் எங்கள் அக்கா தான் ப்ரோ கெத்து, நீங்கள்லாம் வேஸ்ட் ப்ரோ. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இல்லை காய்ஸ், சும்மா சொன்னேன். எங்கள் அக்கா எங்கள் அக்கா எங்கள் அக்கா தான், நீங்கள் நீங்கள் தான் காய்ஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.